Happy birthday to you, happy birthday to you,
happy birthday to Sengal, happy birthday to Madurai AIIMS. தமிழ்நாட்டுக்கு மதுரைக்கு ஒத்த செங்கல் வந்து இன்றோடு ஐந்தாண்டுகள் ஆகிறது. வருண் ஜோரா கை தட்டுறாரு. இப்படி எல்லாருமே நம்ம ஜோரா கை தட்டணும். மத்திய அரசாங்கத்துக்கு வந்து ஒரு செங்கல் கொடுத்துருக்காங்க. அடுத்த செங்கல் வர்றதுக்கு இன்னும் எத்தனை யுகம் ஆகும் நமக்கு வந்து தெரியல. ஆனா ஒத்த செங்கல் கொடுத்ததுக்காக நம்ம என்ன பண்ணணும்? மனமாற பாராட்டணும்,
தலை குனிந்து வணங்கிக்கணும்.
நம்ம ஜாப்பனீஸ் மாதிரி எல்லாம் நன்றி சொல்றப்பா நீ. அப்படிதான் சொல்ல வேண்டியது இருக்கு. ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல இமாச்சல் பிரதேசத்துல அடிக்கல் நாட்டினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர்ல அது பயன்பாட்டுக்கே வந்திருக்கு அந்த எய்ம்ஸ். இன்னொன்னு சொல்ல போனா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அந்த பட்ஜெட்ல தான் தமிழ்நாட்டுக்கும் சரி பஞ்சாபுக்கும் சரி இந்த எய்ம்ஸ் கொண்டு வர போறவங்க அறிவிப்பு வந்து வெளியிட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு அந்த ஒத்த செங்கல் கொண்டு வந்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான். ஆனா பஞ்சாப்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல செயல்பாட்டுக்கே வந்துருச்சு எய்ம்ஸ்.
ம்
இதெல்லாம் தாண்டி என்னன்னா ஜே பி நட்டா என்ன சொல்றாருன்னா தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் நிறைவடைஞ்சிருச்சு அப்படிங்கிறாரு.
ஆமா, அது பேப்பர் ஒர்க்குன்னு சொல்லி அப்புறம் மேட்ச் பண்ணாங்கல்ல.
அப்புறம் வந்து பட்டிட்டி கொஞ்சம் மேட்ச் பண்ணிட்டாங்க. இது எது எப்படியோ இன்னைக்கு வந்து மதுரையோட எம்பி சு வெங்கடேசன் சொல்றாரு, ஒரு செங்கல் வந்திருக்கு, இன்னும் அடுத்த செங்கல் ரெண்டாவது செங்கல் கொண்டு வரதுக்கு இன்னும் எந்த அமைச்சரும் வரவே இல்லை அப்படிங்கிறாங்க. இப்ப ரெண்டாவது செங்கல் எத்தனை வருஷம் ஆகும்னு தெரியல. அப்படியே மதுரை எய்ம்ஸ் கட்டுறதுக்கு நிச்சயமா பல லட்சம் செங்கல் வந்து தேவைப்படும். அந்த டியூரேஷன் கால்குலேட் பண்ணோம்னா
ஒரு யுகமே பத்தாது.
அதை கால்குலேட் பண்ணி நம்ம எப்ப எய்ம்ஸ் கட்டுவாங்கிறத குத்து மதிப்பா கண்டுபிடிச்சு சொல்லிடலாம்.
ம் சொல்லிடலாமா?
ஐயாயிரத்தி இருபத்தி நாலா இல்ல ஆறாயிரத்தி இருபத்தி நாலா?
ஆமா, ஆனா வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உதயநிதிக்கு அந்த செங்கல் இருக்கு பிரச்சாரம் பண்றதுக்கு.
அந்த ஒரு செங்கல் எடுத்துட்டு போயிட்டாரு இப்ப போன டைம்.
அதான் அதை வச்சு திரும்ப பிரச்சாரம் பண்ணிக்குவாரு.
சரி, ஓகே.
ம் ஆமா. இன்னொரு விஷயம் வந்து இந்த ஆளுநர்கள் ஆளுநர் விவகாரத்துக்கு வந்தோம்னா, நேத்து வந்து குடியரசு தினத்தை ஒட்டி நேத்து மாலை வந்து விருந்தெல்லாம் கொடுத்தாரு, டீ பார்ட்டி கொடுத்தாரு. அதுக்கு வந்து ஆளும் கூட்டணியில இருக்க எல்லாருமே புறக்கணிச்சிட்டாங்க.
ஆமா,
ஆனா திமுக மட்டும் வந்து கலந்துகிட்டு இருந்திருக்காங்க அமைச்சர் பெருமக்கள்லாம்.
அது காரணம் என்னன்னா, நேற்று காலையிலேயே குடியரசு தின அந்த நிகழ்ச்சியில ஆளுநர் வந்து முதலமைச்சர் ரெக்வஸ்ட் வச்சிருக்காரு, நீங்க டீ பார்ட்டியில் நிச்சயம் கலந்துக்கணும் அப்படின்னு.
ம்
ஆனா முதலமைச்சர் வந்து இல்ல இல்ல நான் வந்து மாநாட்டுக்கு நான் போக வேண்டியது இருக்கு, விசிகா மாநாட்டுக்கு,
நீங்க அங்க போக கூடாதுங்கிறதுக்காக தான் இங்க கூப்பிடுறேன்னாரா? சரி, ஓகே.
அதனால நீங்க உங்க அமைச்சர் பெருமக்களை அனுப்பி வைக்கணும்னு வந்து ரெக்வஸ்ட் வச்சாரு. எதன் அடிப்படையில் அனுப்பி வச்சிருக்காங்கன்னா, நம்ம விசாரிச்ச வரைக்கும் இப்பதான் உச்சநீதிமன்றமே சொன்னாங்கல்ல, ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால முதலமைச்சருமே ஆளுநர் மாளிகை போய் சில விஷயங்கள்லாம் பேசினாங்க. அதற்கு பிறகும் சமாதானம் ஆனாங்கன்னா ஆகல. உச்சநீதிமன்றம் சொன்னதுக்கு பிறகும் நம்ம அமைச்சர் பெருமக்களோட அனுப்பலைன்னா ஆட்சி கெட்ட பேர் வந்துடும், உச்சநீதிமன்றமே திட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால அமைச்சரை அனுப்பி விட்டுருக்காரு. ஐந்து அமைச்சர் போயிருக்காங்க.
ம்
மா சுப்பிரமணியன், சேகர் பாபு, தாமோ அன்பரசன், ரகுபதி, தங்கம் தென்னரசு.
ம்
ரகுபதி இன்னைக்கு காலையில சென்னை வந்தாரு, உடனே அவர் போயிருக்காரு.
மீதி இருக்க அமைச்சர்கள் பாதி பேர் சென்னையில தான் இருந்தாங்க. முக்கியமா வந்து உதயநிதி ஸ்டாலின் சென்னையில தான் இருந்திருக்காரு.
ம்.
ஆனா அவர் போகல. அது காரணம் என்னன்னா, சில தினங்களுக்கு முன்னாடிதான் சேலம் மாநாட்டுல ஆளுநர் பதவியே தேவையில்லைன்னு சொல்லிட்டு தீர்மானம் வாசிச்சாரு. தீர்மானம் வாச்ச கையோட போய் டீ குடிச்சோம்னா மக்கள் கேள்வி கேட்பாங்க, அசிங்கமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி மட்டும் போகல, மத்த அஞ்சு அமைச்சர்கள் போயிருக்காங்க.
இவர் ராஜகண்ணப்பன் தானே அந்த உயர்கல்வித்துறை ஒதுக்கி இருக்காங்க, அவர் போலயா?
அதுதான் என்னன்னா, காங்கிரஸ், அப்புறம் வந்து மதிமுக, விசிக, மனிதநேய மக்கள் கட்சி, ரெண்டு கம்யூனிஸ்ட் எல்லாருமே புறக்கணிச்சாங்க.
ம். ம். ம்.
அதிமுகல சில பேர் போனாங்க.
ஆமா, இதே மாதிரி கேரளாலையும் அந்த டீ பார்ட்டியை வந்து புறக்கணிச்சிட்டாங்க. ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் வந்து கூப்பிட்டு இருந்தாரு. ஆனா வந்து முதலமைச்சர்ல இருந்து யாருமே அங்க போகல, அமைச்சர்களும் போகல.
ம்.
அஹ் இன்னைக்கு வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு கிளம்புறதுக்காக ஆரிஃப் முகமது கான் வந்து ஆளுநர் மாளிகையில இருந்து வெளியே வந்தாரு.
ம்.
அவருக்கு வந்து S F I, student federation of India அமைப்புல இருந்து மாணவர்கள்லாம் வந்து கருப்பு கொடி காட்டினாங்க, கோஷம்லாம் போட்டாங்க, சங்கி கோ பேக் அப்படின்லாம் வந்து கோஷம்லாம் போட்டுட்டு இருந்தாங்க.
ம். ம்.
அந்த கோஷத்தை பார்த்தோம்னா இறங்கி வந்தவர் அவரும் வந்து கோஷம் போட ஆரம்பிச்சிட்டாரு.
ம். என்னன்னு ஆன்டி சங்கி போங்க அப்படின்னா?
நீங்க போங்க, நீங்க நான் போக முடியாது அந்த மாதிரி இல்லை, ஆனா வந்து போங்க, இவங்களெல்லாம் வந்து அப்புறப்படுத்துங்கன்னுலாம் சொல்லிட்டு இருந்தாரு. வாக்குவாதத்திலாம் ஈடுபட்டுட்டு இருந்தாரு.
ம்.
அஹ் போலீஸ் வேற என்ன சொல்லி, போலீஸ் வந்து அவங்கள பாதுகாக்கிறாங்க, அதனாலதான் அவங்க இதெல்லாம் பண்றாங்கன்னு சொல்லியும் ஆரிஃப் முகமது கான் வந்து சொன்னாரு.
ம்.
சொன்னது மட்டும் இல்லாம பக்கத்துல இருந்த டீ கடையில போய் ஒரு டீயை குடிச்சிட்டு அங்கேயே உட்காந்துட்டாரு. நான் இங்க இருந்து கிளம்ப மாட்டேன், அடுத்த டீ ஆர்டர் பண்ணல, நான் வந்து கிளம்ப மாட்டேன், நேத்து டீ பார்ட்டி முடிச்சுட்டு இங்க வந்து வேற டீ குடிச்சிருக்காரு, டீ குடிச்சிட்டு நான் இங்கேயே தான் உட்காந்துருப்பேன், நீங்க அவங்க மேல வழக்கு போடுங்க, அப்பதான் நான் கிளம்புவேன் அப்படின்ட்டு இருக்காரு.
ம். ஏன் அடுத்த டீ ஆர்டர் பண்ணிட்டாரா? சரி. ம்.
அஹ் இப்போ வந்து கொஞ்சம் பேசி அனுப்புறதுக்கான வேலைகளை தான் கேரளா போலீஸ் பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா, ரெண்டு மூணு மணி நேரம் உட்காந்துக்கிட்டு இருக்காரு, கத்திக்கிட்டு இருந்தா. அந்த வீடியோ பார்க்கவே ஏதோ ஒரு வயசான பெரியவரு அந்த ஊர்ல எல்லாம் டீ குடிச்சிட்டு சவுண்ட் விட்டுட்டு இருப்பாங்க, அந்த மாதிரிதான் இருந்தது.
ம். ஆமா, போட்டியே வந்து ஆர் என் ரவியா ஆரிஃப் முகமது கானான்னு தான் போட்டி போட்டுட்டு இருக்காங்க. குறுக்க நான் வந்தாங்கிற மாதிரி இவங்களும் வந்திருக்காங்க. தமிழிசை தெலுங்கானா ஆளுநர், அவங்க தெலுங்கானால நேத்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா Congress-க்கு பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
என்ன சொல்லியிருக்காங்க, பிஆர்எஸ் கட்சி வந்து பத்து ஆண்டுகள் சர்வாதிகார ஆட்சியை தான் நடத்திட்டு இருந்தாங்க, இந்த தெலுங்கானா மக்களுக்கு எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனா இப்போ வந்திருக்க ரேவந்த் ரெட்டி தலைமையிலான அரசு வந்து ஆறு திட்டங்கள், ஆறு வாக்குறுதிகள் அறிவிச்சாங்க. அதுல ரெண்டை பண்ணி முடிச்சிட்டாங்க வந்த உடனேயே.
ம். ம்.
அது மட்டும் இல்லாம சமூக நீதி சமத்துவமா எல்லாருக்கும் அந்த திட்டங்கள் போய் சேர்ற மாதிரி சிறப்பா வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
குறிப்பா அந்த மாநிலத்துல உள்ள இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தரதுக்கும் இந்த அரசு வந்து பாடுபட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி, இதே சமூக நீதி சமத்துவம் தானே இங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசிக்கிட்டு இருக்காரு. இங்க மட்டும் வந்து குதிரைக்காம பேசுறாங்க. அங்க காங்கிரஸ் வந்து பரம விரோத எதிர்கட்சி பாஜகவுக்கு, ஆனா அங்க பாராட்டிட்டு இருக்காங்க.
ஆமா, அது அவர் மேல உள்ள கோபம் கேசிஆர்.
சரி, ஆனா வந்து அவங்க வந்து கேசிஆர் இருந்தப்ப அதை பேசிருக்கலாம்ல மக்கள் விரோத கட்சின்னு.
ம் விடலையே, கொடியேத்தவே விடலையே, இவங்க ஏத்த விடுறாங்கல்ல அந்த
கொடியேத்த விடலப்பா, அவங்க எவ்வளவு வந்து பல்கலைக்கழகத்துக்கு போவாங்க பட்டமளிப்பு விழாவுக்கு, அங்க போயாவது பேசிருக்கலாம்ல. சரி, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி பேச முடியாத அரசியல், எவ்வளவு பிரஸ் மீட் கொடுக்குறாங்க.
பல்கலைக்கழகம்.
தமிழ்நாட்டுல வந்தே அதை பேசிருக்கலாம்ல. தமிழ்நாட்டுல வராங்க, பாண்டிச்சேரி வராங்க, எத்தனை பிரஸ் மீட் கொடுக்குறாங்க அக்கா.
குடுக்குறாங்க.
இங்கிருந்தா சவுண்ட் விட்டுருக்கலாம்ல கேசிஆருக்கு.
ம். விடலையே. இப்பதான் வந்து ஆமா, இருக்கும்போது விட்டுருந்தா இன்னும் மோசமாயிருக்கும்னு நினைச்சிருப்பாங்க.
ஆட்சி போனதுக்கு பிறகு சவுண்ட் விடுறாங்க அக்கா.
அதனால இப்ப சொல்றாங்க. அ.
இன்னொன்னு வந்து இந்த சங்கின்னு சொன்னேன்ல ஆரிஃப் முகமது கான், நான் சங்கின்னு என்னை திட்டுறாங்கன்னு சொல்லிட்டு கொந்தளிக்கிறாரு.
ம். ஆ.
ஏன் அந்த வார்த்தையை கேட்டு எல்லாரும் இப்படி பயப்படுறாங்கன்னு தெரியல.
ஆமா. அ.
நேத்து பாத்தியா ரஜினிகாந்த் மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் வந்து எங்க அப்பாவை சங்கின்னு சொல்றாங்க, எனக்கு ரொம்ப வேதனையா இருக்குன்னு இருக்காங்க.
ஆமா. அதுதான் பாஜக காரங்கெல்லாம் வந்து கடுப்பாயிட்டு இருக்காங்க. ஏன்னா அண்ணாமலை வந்து நான் சங்கியாக பெருமை கொள்றேன்லாம் பேசி Proud சங்கி, அதுதான் அதான் தமிழ்ல சொன்னேன், பெருமை கொள்கிறேன்.
I am proud சங்கின்றாரு. ப்ரௌடு பெருமை மிகு சங்கியா.
சரி, அதனால வந்து அவர் வந்து இவங்கெல்லாம் ஏமா சங்கினா என்னம்மா கேவலமா ஏமா இப்படி சொல்றீங்கன்னுலாம் பேசிட்டு இருக்காங்க. ஆனா வந்து அவர் வந்து எங்க அப்பா வந்து சொல்லும் போது எனக்கு கஷ்டமா இருக்கு, அவர் சங்கி இல்ல, அதனாலதான் இந்த படத்துல நடிச்சிருக்காரு அப்படின்னு லால் சலாம் படத்தோட இசை வெளியீட்டு விழால பேசியிருக்காங்க.
ம், ம். ம். அது மக்கள் பார்த்துட்டு சொல்லுவாங்க அத படத்தோட இதை.
ம், அதெல்லாம் அதான் அந்த படம் ஓடணுங்கிறதுக்காக தான் இப்படி பேசுறாங்க அப்படிங்கிற இதுவுமே விமர்சனமும் போயிட்டு இருக்கு.
ம்.
அஹ்
இன்னொரு பக்கம் வந்து அந்த கழுகு காக்கா கதை சொல்லியிருந்தாரு இதுக்கு முன்னாடி நடந்த அந்த ஆடியோ லான்ச்ல.
ம். ஆமா.
அதுல கலந்துட்டு விஜய் தான் சொல்றாரு இன்டெரக்டான்னு சொல்லிட்டு ரஜினி எல்லாரும் சோசியல் மீடியால வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க விஜய் ரசிகர்கள்.
ம்.
இப்ப அதுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி நேத்தே வந்து பேசியிருக்காரு ரஜினி. நான் வந்து விஜய் குறிப்பிட்டு பேசல, விஜய் வந்து நான் வந்து விஜய்க்கு போட்டினாலும் சரி, விஜய் எனக்கு போட்டினாலும் சரி, இது ரெண்டு பேருக்குமே சரி வராது, எங்களுக்கு போட்டி நாங்க தான் அப்படிங்கிற மாதிரி ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்காரு.
ம். ஆமா.
இதெல்லாம் தனி என்னன்னா விஜய் ஃபுல் ஸ்விங்ல இருக்காரு அரசியல்ல.
ம். ஆமா, ஏதோ அரசியல் கட்சி பதிவு பண்ண போறாரு அப்படிங்கிற பேச்சுகள்லாம் வந்துட்டு இருக்கு.
மீட்டிங்லாம் பனையூர்ல வந்து கடந்த ரெண்டு நாட்களா மீட்டிங் வந்து போய்கிட்டு இருக்கு. கூடிய விரைவில் அறிவிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நாடாளுமன்ற தேர்தலிலேயே சில இடங்கள் நின்று ஆழம் பார்க்கலாம்லாம் ட்ரை பண்றாராம் அவரு.
அப்படியா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் கப்பு முக்கியம் பிகிலுன்னுலாம் சொன்னாரு.
கப்பு முக்கியம் சொல்றாரு அவரு.
ம்.
பட் சில இடங்கள்ல நம்ம ஏதாவது பண்ண முடியுமா, நாற்பது தொகுதியிலையும் ஃபோக்கஸ் பண்ணாம சில ஏரியாக்கள்ல எப்படியாவது பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணமே இருக்கு விஜய்க்கு.
ஓகே.
இல்லாட்டி இப்ப நம்ம மீட்டிங் போட்டுட்டு இருக்காரு.
ஆமா, அதே மாதிரி வந்து இங்க தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்பெயினுக்கு போய் இறங்கியிருக்காரு, கிளம்பியிருக்காரு.
ம். ஆமா, இப்ப இப்பதான் கிளம்பி கிளம்பி போயிருக்காரு ஆழ்வார்பேட்டையில இருந்து.
ம். ம்.
ஒன்பது மணிக்கு ஃபிளைட்டு. அதுக்கு அங்கிருந்து துபாய் போறாரு, துபாயிலிருந்து ஸ்வீடன் போறாரு, ஸ்வீடன்ல இருந்து ஸ்பெயின் போறாரு.
ஸ்பெயின் போறாரு. ம்.
எல்லாம் அந்த முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக, தமிழ்நாட்டுல வேலை வாய்ப்புகளை பெருக்கிறதுக்காக வந்து சொல்றாங்க.
ம்.
பிப்ரவரி ஏழாம் தேதி தான் திரும்பி வர்றாரு இங்க தமிழ்நாட்டுக்கு. இன்னும் பத்து நாட்கள் இருக்கு.
ஓகே. ம்.
பத்து நாட்களுக்குள்ள என்னென்ன பண்ண போறாங்கன்னு தெரியல இந்த அமைச்சர் பெருமக்கள்.
ஆமா, நேத்து வேற அந்த வெல்லும் சனநாயக மாநாடு, விசிகாவோட மாநாடுல வந்து ஆயிரக்கணக்கான பேர் வந்து கூட்டம் கூட்டமா வந்து கலந்துக்கிட்டாங்க. கடைசி வரையும் கூட்டமும் இருந்தது.
ம்.
அந்த இதுல வந்து முக்கியமான சில தீர்மானங்கள்லாம் போட்டிருந்தாங்க விசிகா சார்பில். சென்னை இரண்டாவது தலைநகரமா இந்தியாவுக்கு ஆக்கணுங்கிற மாதிரி ஒரு தீர்மானம் இருந்தது.
ம்.
ஆளுநர் பதவியை ஒழிக்கணும், அதே மாதிரி மணிப்பூர்ல வந்து அமைதியை நிலைநாட்டணும், நாடு முழுவதும் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இங்க தமிழ்நாட்டிலே அவர் இன்னும் ஆரம்பிக்கல, பக்கத்துல தான் இருந்தாரு ஸ்டாலின்.
சொல்லியிருக்கலாம் அவர்கிட்ட.
ஆமா, அதே மாதிரி அமைச்சரவை மேலவையில எல்லாமும் எஸ்சி எஸ்டியினருக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்கணுங்கிற மாதிரி நிறைய தீர்மானங்கள் போட்டிருந்தாங்க.
ம்.
அ திருமா பேசும்போது ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. என்னன்னா, உயர்நீதிமன்றங்கள்ல இப்ப இந்தியாவில் உள்ள உயர்நீதிமன்றங்கள்ல ஐநூத்தி எழுபத்தைந்து நீதிபதிகள் இருக்காங்க.
ம்.
இதுல வந்து அறுபத்தேழு பேர் தான் ஓபிசி பிரிவினரை சேர்ந்தவங்க, பதிமூணு பேர் தான் பட்டியல் இனத்தை சேர்ந்தவங்க, ஒன்பது பேர் தான் வந்து பழங்குடி இனத்தை சேர்ந்தவங்க, அஹ் கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் உள்ளிட்ட அந்த சிறுபான்மை இனத்தை சேர்ந்தவங்க வந்து பதினெட்டு பேர் தான். மற்ற எண்பது சதவீதம் பேருமே உயர் சாதி வகுப்பினராக தான் இருக்காங்க. அதனாலதான் நமக்கு எதிரான தீர்ப்புகளா வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. சமூக நீதி இல்லை நீதிமன்றங்கள்லன்னு சொல்லியிருந்தாரு.
ம்.
அதே மாதிரி முதல்வர் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, இன்னொரு தடவை வந்து பாஜக ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா மாநிலங்களே இருக்காது, எல்லாத்தையும் கார்பரேஷனா மாத்திருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்.
இன்னொன்னு வந்து விசிகா வந்து திமுகவும் விசிகாவும் எப்படின்னா பெரியாரும் அம்பேத்கரும் போல பிரிக்கவே முடியாது அப்படிங்கிறதையும் அங்கேயும் சொல்லியிருக்காரு.
ம். சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி என்னன்னா இந்தியா கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும், ஸ்ட்ராங்கா இல்லைன்னா அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சர் இங்கிருந்து சொல்றாருங்க.
ஆ. ம். இங்கே ஸ்ட்ராங்கா தான் இருக்கும்.
இதை நிதிஷ்குமார் கிட்டயோ இல்ல வந்து மம்தா கிட்டயோ அரவிந்த் கெஜ்ரிவால்கிட்டயோ சொல்லலாம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
ம். ஆமா.
ம்.
ம்.
இந்த பத்து நாள் போயிட்டு வரதுக்குள்ளார இந்தியா கூட்டணி இருக்குமா இருக்காதாங்கிற ஒரு பெரிய கேள்விதான்.
ஆ.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பீகார்ல பிரச்சனைகள் வந்து வெடிச்சுக்கிட்டு இருக்கு.
ம்.
நேற்று டீ பார்ட்டி பிஜேபி ஆள்ற மாநிலங்களை கவர்னர்கள் டீ பார்ட்டி கொடுத்தாங்க, அந்த மாநில முதல்வர்கள் போனாங்க. ஆனா ஆளாத மாநிலங்கள்ல பிஜேபிக்கு எதிராக ஆட்சி செய்யற அந்த மாநிலங்கள்ல வந்து பெரும்பாலும் முதலமைச்சர்கள் போகவே கிடையாது. நிதிஷ்குமாரா போவாரா இல்லையாங்கிற ஒரு பெரிய கேள்வி இருந்துச்சு.
ம்.
நிதிஷ்குமார் மொத ஆளா போய் உட்கார்ந்துருக்காரு, அங்க கவர்னர் ராஜ்பவன்ல போய் உட்கார்ந்துருக்காரு.
ஆ. போகாம இருப்பாரா?
டீ குடிச்சது மட்டும் இல்லாம பிஜேபி எம்எல்ஏ எல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருந்தாரு. அது வேற.
எனக்கு ஆதரவு கொடுங்க, உங்க பக்கம் தாங்க வரேன் அப்படின்னாரா? ம்.
ஆமா, ஆனா ஒரு பக்கம் ஐக்கிய ஜனதா தளமும் சரி, இன்னொரு பக்கம் ராஷ்டிரிய ஜனதா தளமும் சரி, மாறி மாறி மீட்டிங் போட்டுட்டு இருந்தாங்க அவங்க அலுவலகத்துல.
ம்.
கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, நாடாளுமன்றத்துக்காக நாங்க வந்து மீட்டிங் போடுறோம் அப்படிங்கிறாங்க.
ம்.
நாடாளுமன்றத்துல நீங்க எல்லாருமே இந்தியா கூட்டணியில தான் இருக்கீங்க.
சட்டமன்றமே என்ன ஆகும்னு தெரியல, இதுல நாடாளுமன்றத்துக்கா?
அதுல வெளிப்படையா தெரியுதே என்ன உள்ள பேசிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு.
ஆமா.
ஆனா எப்ப அவர் ரிசைன் பண்ண போறாருங்கிறது தெரியல. ஆனா ரிசைன் பண்ண ஒரு பன்னெண்டு மணி நேரத்துல இருந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளார திருப்பி சிஎம்மா பதவி ஏற்றுடுவார் நிதிஷ்குமாருங்கிறத சொல்றாங்க.
வாய். ம்.
முக்கியமா வந்து பிஜேபி வந்து ரெண்டு மூணு நிபந்தனை வந்து வைக்கிறாங்க.
ம். ம்.
நீங்க சிஎம்மா இருந்துக்கோங்க, நிதிஷ்குமார் சொல்றதுதான், நான் வந்து சிஎம்மா இருந்துக்கிறேன். ஆஹ் பிஜேபி என்ன சொல்றாங்கன்னா ரெண்டு டெப்டி சிஎம் வேணும், அதை தாண்டி சபாநாயகரும் எங்க ஆட்கள் தான் இருக்கணும்னு சொல்றாங்க பிஜேபியில இருந்து.
இதேதான் அவர் ஆர்ஜேடியும் சொன்னாரு. இதுக்கு முன்னாடி பிஜேபியோட இருந்தப்பயும் இப்படிதான் இருந்தாரு.
ஆமா,
திரும்பியும் போறாரு. ஓகே, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அவர் மாத்திக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறாரு போல.
ஆனா ஒரே ஒரு விஷயம் தான் வரும், நம்ம யார்ட்டையாவது ஒரு வாக்கு கொடுத்துட்டு அது நிறைவேற்ற முடியல அப்படின்னா கூட நம்ம கஷ்டப்படுறோம், நிறைவேற்ற முடியலன்னால கஷ்டப்படுறோம், மாத்திலாம் பேச மாட்டோம் நம்ம.
ம். ம்.
இவங்கெல்லாம் பாரு நூத்தி முப்பது கோடி மக்கள் பாத்துக்கிட்டு இருக்காங்க, கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம ஒண்ணு பாட்டுனாலதான் முதல் மீட்டிங் தான் நடந்துச்சு, பிஜேபி நாங்க வீட்டுக்கு அனுப்புவோம் அப்படின்ட்டு பொங்கு நாப்புல நிதிஷ்குமார்.
ம். என் உயிரே போனாலும் அப்படின்னாரு.
இதே நிதிஷ்குமார் தான் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சாரு வேற, போய் போய் இங்க எல்லாத்தையும் சந்திச்சுட்டு வந்திருந்தாப்புல.
ம்.
சொல்லப்போனா நவீன் பட்நாயக் இருக்காருல்ல, பிஜேபி பிடிஎம் தெரியும், அங்கெல்லாம் போய் கேட்டதுக்கு பேசுனதுக்கு என்ன சொன்னாரு, நான் பாலியால நண்பரு அதனால பேசிட்டு இருந்தேன்னா வந்து சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு இருந்தாரு.
ம்.
இப்ப அவரே வந்து மாறுறதுங்கிறத மக்கள் என்ன நினைப்பாங்க, ஆ?
அவ்வளவுதான். அவரு இவரு வந்து இவங்களெல்லாம் விட ஒரு படி மேல நான் காட்டுறதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காரு போல.
ஆ.
அஹ் இன்னொரு விஷயம், அகிலேஷ் யாதவ் என்ன சொல்றாருன்னா, நீங்க இருந்திருக்கணும் இந்த கூட்டணியில, நீங்க தேவைங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காரு.
அதெல்லாம் இன்னொன்னு சொல்லியிருக்காரு, நீங்க மட்டும் இருந்திருந்தீங்கன்னா எல்-, யாருக்கு வேணாலும் பிஎம் வாய்ப்புகள் வரலாம்,
ம். சுக்குநூறா நீங்க மட்டும் இருந்திருந்தீங்கன்னா சரியா.
உங்களுக்கு கூட அந்த பிஎம் வாய்ப்பெல்லாம் கூட வரும் அப்படின்ட்டு இருக்காரு. ஆசையை தூண்டுறாரு அகிலேஷ்.
ஆ.
நிதிஷ்குமார் நீ அங்க போனீங்கன்னா சிஎம் தான் இருக்கணும், ஆனா இங்க வந்தீங்கன்னா பிஎம் ஆயிரலாம், யோசிங்க அப்படின்னு சொல்லிட்டு பால போடுறாரு.
யோசி இவரை நம்பி இனிமே பிஎம் எல்லாம் கொடுப்பாங்களா அந்த மாதிரிதான் இருக்கு. ஆனா வந்து அகிலேஷ் யாதவ் இன்னைக்கு ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. காங்கிரஸ்க்கு வந்து பதினோரு சீட்டு வந்து யூபியில கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஸோ ஒரு தொய்வுல இருந்த இந்தியா கூட்டணிக்கு அது ஒரு வகையில ஒரு நம்பிக்கை அளிக்கிற விஷயமா வந்து யூபியில வந்து மாறி இருக்கு.
ம்.
அஹ் அப்படியே வந்து மகாராஷ்டிராவுக்கு போனோம் அப்படின்னா, மகாராஷ்டிரால வந்து அந்த மராத்தா ரிசர்வேஷன் போராட்டம் நம்ம அதை பத்தி பேசியிருந்தோம்.
ம்.
அது வந்து நேத்து நவி மும்பைல ஒரு அஞ்சாறு லட்சம் பேர் ஒரே இடத்துல கூடினது அப்படியே ஸ்தம்பிச்சிருச்சு அந்த நவி மும்பை நகரமே.
ம்.
மும்பைக்குள்ள வருவோம் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. அதுக்குள்ள கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா, உங்க கோரிக்கைகள் எல்லாத்தையுமே ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னதுனால அந்த மராத்தா ரிசர்வேஷன் போராட்டத்தோட தலைவரா இருக்கிற மனோஜ் பாட்டீல் வந்து ஓகே நீங்க ஏத்துக்கிறீங்களா, நான் உண்ணாவிரதத்தை முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையை இப்போதைக்கு முடிச்சு வச்சிருக்காரு. நான் நம்புறேன் நீங்க பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு.
ஆனா பாக்க ரொம்ப சிம்பிளா இருக்காரு. ஆனா எவ்வளவு பெரிய கூட்டம் பாத்தியா, மும்பையே ஸ்தம்பிக்கிற மாதிரி இருக்கிறா.
ம். ஆமா.
இவர் ஏக்நாத் ஷிண்டே ஒரு செகண்ட் ஆடி போயிட்டாப்ல. முதல்ல ஜூஸை குடிங்க பாசு, பிரச்சனையை முடிங்க பாசு, ஏற்கனவே பல பிரச்சனை இருக்கீங்க, நீங்க வேறயா?
ம். ஜூஸ் குடிச்சு முடிச்சு விடுங்க, தேர்தல் வேற வருது அப்படின்ட்டு அவர் வந்து இது பண்ணியிருக்காரு.
ம்.
இந்த இதெல்லாம் பத்தி பேசும்போது டெல்லியில இவங்க ஆம் ஆத்மி கவர்மெண்ட் இருக்குங்கள, அது அதை பத்தி அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு விஷயம் பேசியிருக்காரு.
ம்.
எங்க கட்சி ஆம் ஆத்மியை சேர்ந்த ஏழு எம்எல்ஏ கிட்ட இருபத்தஞ்சு கோடி ரூபா தரோம், எங்க பக்கம் வந்துருங்க, நாங்க அரவிந்த் கெஜ்ரிவாலை அரெஸ்ட் பண்ண போறோம், உங்களுக்கு போட்டியிடவும் சீட்டெல்லாம் தரோம் அப்படின்னு சொல்லி ஏழு எம்எல்ஏ கிட்ட பேரம் பேசியிருக்கு பாஜக அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு, வெளியே சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, எங்க ஆட்சியை கவுக்கிறதுக்கான பல சதிகள்ல ஈடுபட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்றாரு.
இருபத்தஞ்சு கோடி ஒவ்வொரு எம்எல்ஏக்கள்னா பல எம்எல்ஏக்கள் இருப்பாங்க. சரி, இந்த அமலாக்கத்துறை ஐடிலாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
இருபத்தஞ்சு கோடி கொடுக்கும் போதா
இல்ல இவ்வளவு பேரம் பேசுறாங்க வெளிப்படையா தெரியுது. டெல்லியில தானே வச்சிருப்பாங்க, ஹெட் ஆபீஸே அங்கதானே இருக்கு டெல்லியில.
அங்கதான் இருக்கு. ஆனா அது அவங்க பேசுறவங்க யாருன்னு பாப்பாங்கல்ல, அவங்கள பார்த்துட்டு தான் நடவடிக்கை.
ம். அப்புறம் நேர்மையா செயல்படலையா அமலாக்கத்துறை?
இல்ல அமலாக்கத்துறை இல்ல கொடுத்தாங்கன்னா தான் பிடிப்பாங்கன்னு சொல்ல வந்தேன்.
குற்றச்சாட்டுறியா?
இருபத்தஞ்சு கோடி கையில கொடுத்தாங்கன்னா இந்நேரம் யார் கொடுத்தாங்களோ அவங்கள அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க.
மேற்கு வங்கத்துல நடைப்பயணம் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தாரு. அசாம்ல நடைப்பயணத்தை வெற்றிகரமா முடிச்சாரு ராகுல் காந்தி. வெற்றிகரமா இல்ல, நிறைய குடைச்சாதான் கொடுத்தாங்க ராகுல் காந்தி, அதையும் மீறி முடிச்சிருக்காரு அசாம்ல.
ம்.
இப்ப அடுத்து மேற்கு வங்கம் வரணும். ஆனா இன்னைக்கு ரெண்டு நாள் லீவ் விட்டுட்டு மண்டேல இருந்து ஆரம்பிக்க போறாங்களாம்.
ஓ.
இதுக்கு நடுவுல என்னன்னா, பல இடங்கள்ல மீட்டிங்ல பேசுறதுக்கு இடம் கேட்டிருந்தாங்களாம். ஆனா திரிணாமுல் காங்கிரஸ் அரசு அனுமதி மறுத்திருக்காங்க. அது காரணம் என்ன சொல்றாங்கன்னா, இங்க வந்து பொதுத் தேர்வு நடந்துகிட்டு இருக்கு, மீட்டிங்ல வச்சா மாணவர்கள் படிக்க முடியாது, ராகுல் காந்தி வந்தா மாணவர்கள் படிப்பு கெட்டு போயிடும், அதனால
ம். மாணவர்கள்லாம் அவரை தான் ஆதரிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்களா?
அதை தாண்டி திரிணாமுல் காங்கிரஸோட அந்த செய்தி தொடர்பாளர் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருக்கு, இந்த உடச்சுடுற வேலையை பாக்குறது எல்லாமே ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி தான், காங்கிரஸோட எம்பி தான்.
ம். ம். அவர் தான் ஓவரா எகிறிக்கிட்டு இருக்காரு மம்தாக்கு எதிரா.
என்ன காரணம்னா அவருக்கும் தெரியும் இங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எக்ஸாம் படிக்கிறாங்கன்ட்டு. அதையும் மீறி அவர் வந்து இடம் கேட்டுக்கிட்டு நான் கொடுக்கலன்னா அவர் வந்து காழ்ப்புணர்ச்சி காரணமா திரிணாமுல் காங்கிரஸை தூண்டுற மாதிரி சில வேலைகள் பண்றாரு அப்படிங்கிறாரு.
ஓ! இது புது உருட்டா தான் இருக்கு. சரி, இப்ப பள்ளிகள் இல்ல பொதுவான ஒரு இடத்துல எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாத இடத்துல அனுமதி கொடுக்கலாம்.
ம்.
சரி, ஓகே, ஏதோ அவங்களுக்குள்ள படிப்பாங்க.
அங்கேயே ரெண்டு மூணு பேர் படிப்பாங்கல்லப்பா, எல்லா இடங்களையும் மாணவர்கள் இருப்பாங்க, எக்ஸாம் வேற நெருங்க போகுது.
கண்டிப்பா அது அவங்க சொல்றாங்கன்னா அது கரெக்டா தான் இருக்கும். சரி, பிரதமர் மோடி இங்கே வந்தார்ல தமிழ்நாட்டுக்கு, ஸ்ரீரங்கம் ராமேஸ்வரம்லாம் வந்தாரு.
ம்.
இதை பத்தி ஒரு ஆர்டிஐ போட்டிருக்காரு உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் துரைசாமி. அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, பிரதமர் மோடி இங்கே வந்தது வந்து அலுவலக ரீதியா வந்திருக்காரா இல்ல வந்து அவர் தனிப்பட்ட முறையில வந்திருக்காரா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம். ம்.
அதே மாதிரி இன்னொரு கேள்வி என்னன்னா, அவர் வந்து அரசு வாகனங்கள்லாம் எடுத்துக்கிட்டு சட்டத்தை மீறி தான் இங்க வந்திருக்காரா, அவர் தனிப்பட்ட முறையில வந்திருக்காரு அப்படின்னா அப்படிங்கிற கேள்வியும் கேட்டிருக்காரு.
ம்.
இதே மாதிரி பொதுமக்கள் நினைச்சா அரசு வாகனங்கள் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி பயணம் போக முடியுமா அப்படின்லாம் கேள்வி கேட்டிருக்காரு.
ம். ம்.
இந்த கேள்விக்கெல்லாம் பதில் வரும் அப்படின்னு நம்பி கேட்டிருக்காரு ஆர்டிஐல.
பதில், பதில் வருமா? பதில் வந்துச்சுன்னா தூக்கி அடிச்சிருவாங்கல்ல, இப்பதானே பார்த்தோம்.
வா, பதில் கொடுத்தவரை. ஆமா, அந்த ரயில்வே.
சதன் ரயில்வேல வந்து எங்கெங்கெல்லாம் வந்து மோடியோட பேனர் வச்சிருக்காங்கன்னு ஆர்டிஐ கேள்விக்கே முறையான பதில் கொடுத்தாரு. அதற்கு பிறகு ஒரு தூக்கி அடிக்கப்பட்டார்.
ம்.
இதெல்லாம் ஆர்டிஐக்கு பதில் சொல்றவங்க கண்ணு முன்னாடி வந்து போகுமா இல்லையா?
ம், கண்டிப்பா வரும்ல.
ஆ? சரி, ஓகே, அவர் கேள்வி கேட்டுட்டு இருக்காரு, பார்ப்போம்.
ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா, நேத்து அதிமுக எல்லாம் வறுத்துருக்காங்க, திமுக தான் திட்டுறாங்களே தவிர பிஜேபி திட்டவே மாட்டேங்கிறாங்கப்பா.
ம். அதுவும் கொஞ்சம் அவரு திட்டுற மாதிரி இல்லை, இன்னும் நல்லா வேற பேசியிருக்காரு. கே சி கருப்பண்ணன் இருக்காருல்ல முன்னாள் அமைச்சர், அவர் என்ன சொல்லியிருக்காரு பொதுக்கூட்டத்துல பேசும்போது, ஒரு கணவன் வந்து எப்படி மனைவியையும் குழந்தைகளையும் அனுசரிச்சு போய் ஒரு அரவணைச்சு போனா எப்படி குடும்பம் நல்லா இருக்குமோ அதே மாதிரி மத்திய அரசை வந்து அரவணைச்சு போனாரு, ஆதரிச்சாரு அவங்கள.
ம். ம்.
அதனாலதான் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து ஆதரிச்சாரு. அதனாலதான் ஆயிரக்கணக்கில் ஆயிரக்கணக்கான கோடி வந்து இங்க வந்தது தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிறைய டெண்டர்களும் வந்தது அப்படிங்கிறத அவர் சொல்லலை, வந்தது இல்லை அந்த டைம்ல, அதனால சொல்றேன்.
வந்தது. இதே எடப்பாடி பழனிசாமி தான் வந்து எந்த அரசா இருந்தாலுமே வந்து இந்த பொதுக்குழுல பேசினார்ல, எந்த அரசா இருந்தாலுமே வந்து ம-, மாநில அரசு எதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் இன்டைரக்டா பிஜேபி திட்டி தான் பேசினாரு.
ஆமா. ம்.
ஆனா கே சி கருப்பண்ணன் வந்து கணவன் மனைவி ரெட்டை கோல் துப்பாக்கின்னு சொல்லலையா?
அத சொல்லல, அதோடையும் திட்டியிருக்காரு. ஓபிஎஸ் ஒரு விஷனாக பாம்பு அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
அங்க திட்டுவாங்க. ஆனா பிஜேபி அப்படியே சா-, சாஃப்டா கூட இல்ல, நீ நட்புக்குள்ளதான் இருக்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க.
நாங்க திரும்ப ஆட்சிக்கு வந்துட்டோம்னா ஆதரிப்போங்கிற மாதிரி இருக்கு ஒரு பேச்சு.
ஆமா, ஆனா எடப்பாடி பழனிசாமி ஃபுல்லா திமுக தான் திட்டிருக்காரு.
ம்.
இங்க வந்து கொள்ளையர்கள் ஊடுருவல் ரொம்ப அதிகமா இருக்கு தமிழ்நாட்டுல, காவல்துறை நடவடிக்கையே வந்து இல்ல, சட்டம் ஒழுங்கு வந்து குடி தோண்டி புதைச்சிட்டாங்க.
ம்.
ஆஹ் தமிழ்நாட்டுல வந்து முதலமைச்சர் சிஎம் பதவி ஏத்த உடனேயே சட்டம் ஒழுங்கு பிணவரைக்கு வந்து போயிருக்கு, மக்கள் நடமாடவே அச்சப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் வச்சிருக்காரு அவர் எடப்பாடி.
ஓகே, அப்ப இவர் ஆட்சிக்கு வந்தானா அந்த பிணத்துக்கு உயிர் கொடுத்து திரும்ப கூட்டு வருவேன்னு சொல்றாரு போல. சரி.
அது மூட நம்பிக்கை, பகுத்தறிவா நம்ம வந்து யோசிக்கணும்.
ஆமா.
ஆனா என்னன்னா, சிவகங்கை அந்த காளையார் கோயில்ல ஒரு, ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
நள்ளிரவுல ஒரு கும்பல் வந்து வீட்டுக்குள்ள புகுந்து அங்கிருந்து அறுபது வயசு பெரியவர் சின்னப்பன், அவருடைய மனைவி, அப்புறம் அவங்களுடைய மருமகள், ரெண்டு குழந்தைகள், பத்து வயசு பையன் ஒருத்தன், ப-, ப-, பன்னெண்டு வயசு பையன் ஒருத்தர், பத்து வயசு சிறுமி, ரெண்டு பேரையும் அந்த கொள்ளையர்கள் வந்து அடிச்சிருக்காங்க.
ம்.
கம்பால் அடிச்சு எல்லாரும் மயக்கம் போட்டு விழுந்துருக்காங்க. அதற்கு பிறகு அந்த பத்து வயசு சிறுமி காலையில எழுந்திரிச்சு பக்கத்து வீட்டுல போய் சொன்னதுக்கு அப்புறம் அந்த ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு. அவங்கள ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் பண்ணிருக்காங்க. அந்த காட்சிகள்லாம் பாக்குறப்ப ரொம்ப கொடூரமா இருக்கு.
ஆமா, ரத்தமா.
அவங்க தாக்கப்பட்ட பாக்குறப்பவே இவ்வளவு கொடூரமா தாக்குவீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இப்ப ஐந்து தனி தனிப்படை அமைச்சு காவல்துறை தேடிக்கிட்டு இருக்காங்களாம்.
அதான் தனிப்படை மட்டும் அமைச்சிடுறாங்க. முன்னாடியே வந்து இந்த மாதிரியான விஷயங்களை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ணாங்கன்னா சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கும்.
நைன் டு சிக்ஸ் ஜாப்லயே வாழ்க்கை போயிருமோன்னு பயமா இருக்கு.
நைன் டு நைன் ஒர்க் பார்க்கும் மீ யோ வாயா போலாம்.
மனுஷனுக்கு இருக்கிற பெரிய வலிமை என்ன தெரியுமா?
எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் யாராச்சும் கேட்டா நான் நல்லா இருக்கேன்னு சொல்றது.
அப்பாவா சங்கின்னு சொல்லும் போது கோவம் வரும். இப்ப சொல்றேன், ரஜினிகாந்த் சங்கி கிடையாது,
அப்போ அவருக்கு சங்கிங்கிற இமேஜ் யாரால வந்துச்சு?
அப்பாவாலதான். ட்ரிப் போறாங்க, முன்னாடியே பிளான் போட்டிருந்தா நாமளும் மூணு நாள் ட்ரிப் போயிருக்கலாம்.
பேங்க் பேலன்ஸ் கிளிப்ப அப்படிங்கதான்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு விருது வந்து மோடிக்கு அமித்ஷா கொடுக்கலாம்.
ம்.
காரணம் என்னன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லியிருக்காரு, இருபத்தஞ்சு கோடி கொடுத்து எங்க எம்எல்ஏக்கள் இழுக்க பேரம் பேசிட்டு இருக்கு பாஜக அப்படின்னு சொல்ற குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
ஆமா, அதே மாதிரி நிதிஷ்குமாரையும் இழுக்க பார்த்துட்டு இருக்காங்கிறது வெளிப்படையா பேசிட்டு இருக்காங்க பீகார்ல.
சரி, இதான் முதல் முறையான்னு பார்த்தா கிடையாது. இதுக்கு முன்னாடி பல இடங்கள்ல வந்து நடந்திருக்கு.
ம்.
இப்ப மகாராஷ்டிரா ஆட்சி அமைச்சரே இப்படிலாம் வாங்கிதான்னு சொல்லிட்டு அங்க இருக்க சிவசேனா, டூப்ளிகேட் சிவசேனா அவங்க
ஆ, உத்தவ் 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 சிவசேனா.
உத்தவ் சிவசேனா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பல மாநிலங்கள் வந்து நடந்திருக்கு.
ஆமா.
இதெல்லாம் பாக்குறப்ப பண்ணாலும் பண்ணுவாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தானே தெரியுது.
ஆ.
அதெல்லாம் என்னன்னா, நம்பி வாங்க, சந்தோஷமா இருங்க அப்படின்னு தான் சொல்றாங்களே,
ம். அதான் அவங்க இந்த இருபத்தஞ்சு கோடி வாங்கி நம்பி வாங்க, சந்தோஷமா இருப்பீங்க, எந்த ரைடும் இருக்காது அப்படின்ட்டு இருப்பாங்க.
கூப்பிடுறாங்கல்ல, அதனால அது அப்படியே கொடுத்துடலாம் அவார்டு.
நம்பி வாங்க, சந்தோஷமா இருங்களா. ஓகே.
விடைபெறலாம். நன்றி, வணக்கம்.